ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ Shivashri Jodhidam viewers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இப்படி வரிசையாக பண்ணணும்னா போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி கம்பைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன நடக்கும், என்ன பாசிட்டிவ்ஸ், என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிற வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் வந்து இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால 12 ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். தனித்தனியா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ முதல்ல குரு பகவான்னா யாரு, முதல்ல குருனா யாரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குருனா புத்திரக்காரன், குருனா தனகாரன். அப்ப குரு பகவான் தான் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு, ஒரு நம்ம கையில பண சேர்க்கை நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம வருமானம் பண்றதுக்கு, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கிரகம் வந்து குரு பகவான் தான். கோள்கள் 9 நவகிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா 100% சுபகிரகம் எதுன்னா குரு பகவான் தான். மற்ற சுக்கிரன், புதன், சந்திரன் இவங்கெல்லாம் விட 100% வந்து சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அது இல்லாம நம்ம கோவில்கள் இருக்கு பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல கோள்கள்ல இருக்கிறதுல பெரிய கோயில் எதுனா குரு தான். அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, கோள்கள்ல வியாழன்னு சொல்லுவாங்க, நம்ம இங்க வந்து குருன்னு சொல்லுவோம். அப்ப சூரிய குடும்பத்திலே பெரிய கோயில் எதுனா வியாழன்கிற குரு தான். ஸோ அதுவும் இல்லாம இந்த குருவை தான் பாத்தீங்கன்னா கோள்களின் அரசன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த குருவுக்கு மட்டும்தான், அதாவது வியாழன் சொல்லக்கூடிய சூரிய குடும்பத்துல இருக்க வியாழன் சொல்லக்கூடிய இந்த கோளுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா அதிகமான மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கு. அதாவது காந்தப்புலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சூரிய குடும்பத்துல இருக்க அதிக காந்தப்புலம் உள்ள கிரகம் எது பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம ஜாதகத்திலையும் சரி, கோச்சாரங்களையும் சரி, குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா குரு பார்க்க ஒரு தோஷம் கூட நீங்கும், அதனாலதான் குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தையோட அப்பா அம்மா நல்லா இருப்பாங்களா அப்படின்னா குருவை பார்க்கணும். பொதுவா அப்பாவோட காரகம் சூரியன், அம்மாவோட காரகம் சந்திரன் சொல்லுவாங்க. ஆனா குருவை வச்சுதான் அப்பா அம்மா ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்னு பார்க்கலாம். சூரியனோட தசா வருஷம் பாத்தீங்கன்னா 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், அப்ப மொத்தம் 16 வருஷம். அப்ப குரு 16 வருஷம். அப்ப சூரியனும் சந்திரனும் சேர்ந்தாதான் குருங்கிற குழந்தை நமக்கு கிடைக்குது. ஸோ அதனால குரு நல்லா இருந்தாதான் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா அப்படிங்கறத சொல்லுவாங்க. புனிதமான கிரகம் எதுனா குருன்னு சொல்லிட்டோமா. அதனாலதான் இப்ப ஒருத்தவங்க ஜாதகத்துல 12 கட்டம் இருக்கும், 12 கட்டத்திலையும் கிரகம் இருக்காது. அதே மாதிரி 12 கட்டத்தையும் பாத்தீங்கன்னா எந்த கிரகமும் பார்க்காது. ஒரு சில கிரகம் இப்ப சில பேருக்கு இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. இல்லைன்னா இந்த கட்டம் ஃப்ரீயா இருக்கும், இந்த கட்டத்தை எந்த கிரகமும் பார்க்காது. ஸோ அதனால இந்த குரு பகவான வருஷம் வருஷம் பயிற்சி ஆவார். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும் போது 12 வருஷம் 12 கட்டத்துக்கு வந்துட்டாரா, அப்ப 12 கட்டத்துக்கும் குரு பகவானோட பலன் கிடைக்கும். அது இல்லாம இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன குருவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் தான் தான் இருக்கும் இடத்துல இருந்து ஒரு சரராசி, ஒரு ஸ்திர ராசி, ஒரு உபயராசி, மூன்று ராசிகளையும் பார்க்கிற ஒரே கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு தான். வேற எந்த கிரகமும் பாத்தீங்கன்னா ஒரு சரராசி, ஒரு ஸ்திரராசி, ஒரு உபயராசியை பார்க்காது. இந்த ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு இருக்கு. ஸோ இதுதான் குருவானம் சின்ன இன்ட்ரோ குருவை பத்தி. இந்த குரு பேச்சினால என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற 2-3 பாயிண்ட் மட்டும் சொல்றேன். நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா குரு, சனி, ராகு, கேது பேச்சு வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதுல சொல்லியிருப்போம். இப்ப இந்த குரு இங்க வர்றாரு மிதுன வீட்டுக்கு. இது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைய ராசி, புதனோட வீடு. அப்ப இந்த குரு பேச்சினால என்ன நடக்க போகுது இந்த வருஷத்துல அப்படின்னா அதிகமான திருமணங்கள் நடக்கும். இப்ப இந்த குரு பகவான் இங்க ஒரு வருஷம் இருப்பாரு, இந்த ஒரு வருஷத்துல அதிகமான திருமணங்கள் நடக்கும். அது இல்லாம அவருக்கு ஏன் அப்படின்னா இவர் வந்து காலபுருஷனுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம்னா திருமணத்தை சொல்றது சுக்கிரனோட வீடு. இப்ப புதன் வீட்டுல இருந்து சுக்கிரனோட வீட்டை குரு பகவான் பார்க்கும் போது நிறைய திருமணங்கள் நடக்கும். அதுல காதல் திருமணங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இது வந்து ஆணும் பெண்ணும் இணைய ராசி, மிதுன ராசியில காதலை குறிக்கிறது. அப்ப நிறைய காதல் திருமணங்கள் நடக்கும். இன்னொன்னு, இந்த குரு பகவான் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்தை குறிக்கும். அதாவது இப்ப நிறைய நாட்கள் நாடுகள்ல பாத்தீங்கன்னா போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த போர்கள் அதிகமாகும். எதனாலன்னா சனி பகவானாலே ராகு பகவானாலே போர்கள் அதிகமாகும். அது வந்து நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன், அதுல பாருங்க. ஆனா இந்த குரு பகவான் 9ஆம் இடத்தை பாக்குறப்ப இது வந்து தனுசு வீடு, இது வந்து மகாபாரத போர் நடந்த இடம் இந்த வீடு. சோ அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கும் போது இந்த அவ்வப்போது பாத்தீங்கன்னா போர் நிறுத்தங்கள் இருக்கும். அப்புறம் இந்த குரு பகவான் வந்து காலபுருஷன் 11ஆம் இடமான கும்ப வீட்டை பார்க்கிறாரு. இந்த கும்ப வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது நிறைய கோயில்களோட கும்பாபிஷேகம் நடக்கும். அது நிறைய கோயில்கள் பூட்டி இருந்திருப்பாங்க, அந்த பூட்டின கோயில் திறப்பாங்க. நிறைய கோயில்கள் பராமரிப்பு இல்லாம இருக்கும், அந்த கோயில்கள் எல்லாம் பராமரிப்பு நடந்து கும்பாபிஷேகம் நடக்கும். ஸோ இதனால இந்த குரு பெயர்ச்சினால இந்த மாதிரி சுப விஷயங்கள் நிறைய நடக்க போகுது. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோரணம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வர மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், பிரசன்னம், வாஸ்து, திருமண பொருத்தம் இந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. நேர்ல வர முடியாதவங்க வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயிலை சென்ட் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுவாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக அந்த கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரப்ப நிறைய பேர் பயந்துட்டு இருக்காங்க முதல்ல. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்து பதவி பறி போகுமே அப்படியா அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த பொதுவா அந்த கன்னிராசி குரு பகவான் யார் அப்படின்னா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானாதிபதி அவர் தான். 7ஆம் இடம் சொல்லக்கூடிய திருமணம், கணவன் மனைவி சொல்ற அந்த இடத்துக்கு அதிபதி குரு பகவான் தான். இவரு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. இப்ப 10ஆம் இடத்து குரு வந்து அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைதான். இருந்தாலும் இந்த குரு பகவான் பார்க்கிற இடங்கள்னால கன்னிராசிக்காரங்க நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வரனால என்னென்ன சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் நெகட்டிவ் வருங்கிறத நம்ம கடைசியில பார்ப்போம். குரு பகவான் எங்கெல்லாம் பார்க்கிறாரு அப்படின்னா அவங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு.
நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இந்த முக்கியமான இடங்கள் எல்லாம் குரு பகவான் பார்க்கிறாரு. சரி, இப்ப இந்த ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய பேருக்கு முதல்ல குழந்தை கிடைக்கும். ஏன்னா அஞ்சாம் இடம் தானே குழந்தை, ரெண்டாம் இடத்துக்கு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் தான் பாத்தீங்கன்னா புது வரவை சொல்றாரு. இப்ப புது வரவு அப்படின்னா பொதுவாகவே அஞ்சாம் இடத்துக்கு வந்து குழந்தை தான். ஆனா அந்த ரெண்டாம் இடத்தோட சப்போர்ட் இல்லாம குழந்தை வந்து பிறக்காது. அப்ப ரெண்டாம் இடத்து அதிபதி தான், ரெண்டாம் இடம் தான் பாத்தீங்கன்னா புது வரவை சொல்றது. அப்ப நம்ம குடும்பத்துக்கு புது வரவு வரணும் அப்படின்னா ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப இந்த ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா மேரேஜ் ஆகி 5 வருஷம் 10 வருஷம் ஆகி குழந்தையே இல்லைங்கிறவங்க முதல்ல குழந்தை கிடைக்கும். நான் ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. குரு பகவான் யாரு? புத்திரக்காரன். புத்திரக்காரன் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய புது வரவு சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டு. ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து வருமானம் நல்லா இருக்கும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது பொருளாதார முன்னேற்றம், வருமானம் வர்றது, இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா வர வேண்டிய பணம் வராம இருந்தது, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாம இருந்தது, எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கிடைக்க போகுது. ஏன்னா தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. இது குடும்பஸ்தானமும் கூட. அப்ப குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் இப்ப மாறிடும். ஏன்னா குடும்பஸ்தானத்தையும் குரு பகவான் பாக்குறாரா, அப்ப இந்த இடங்கள் எல்லாம் குரு பகவான் பார்க்கும்போது எவ்வளவு நன்மைகள் வந்து இருக்கு. இப்ப ரெண்டாம் இடம் தான் வந்து வாக்குஸ்தானம்னு சொல்றது. அப்ப பேசி தொழில் பண்றவங்க, பேச்சே முதல்னு சொல்லக்கூடியவங்க, டீச்சர்ஸ், லாயர்ஸ், அஸ்ட்ராலஜர்ஸ், கூவி வியாபாரம் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்ட், புரோக்கர், இது மாதிரி பேசியே தொழில் பண்றக்கூடிய நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நல்ல நிறைய விஷயங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. அரசியல்வாதிகளும் முன்னேற்றம் உண்டு. ஏன்னா அரசியல்வாதிகளும் பேச்சு தானே முதல். அதனால அரசியல்வாதிகளும் நிறைய முன்னேற்றம் உண்டு. இப்ப நாலாம் இடத்தை குருபகவான் பார்க்க போறாரா? இப்ப நாலாம் இடத்தை குருபகவான் பார்க்கும்போது என்ன நடக்கும்? அது அவரோட வீடுங்கிற இந்த வீட்டுக்கு அதிபதியே குருதான். இப்ப நாலாம் இடத்தை குருபகவான் பார்க்கும்போது உங்க அம்மா கூட இருந்த மனஸ்தாபமோ இல்ல உங்க அம்மாவுக்கு உடல்நிலையில ஏதாவது பிரச்சனை இருந்தாலோ இதெல்லாம் இப்ப சால்வ் ஆயிரும். ஏன்னா நாலாம் இடம்ங்கிறது அம்மாவை சொல்றது. ஸோ அம்மா வழி சொத்து கிடைக்காம இருக்கிறது, அம்மா மூலியமா ஏதாவது உதவி கிடைக்கணும், இது எல்லாமே இப்ப உங்களுக்கு கிடைக்க போகுது. நாலாம் இடம் தான் பாத்தீங்கன்னா வீடை சொல்றது. அப்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்ப நாளா வீடு கட்டணும், புதுசா வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும், நிறைய பேருக்கு வீடு கட்டிடுவாங்க இப்ப இந்த குரு பெயர்ச்சியில. அது இல்லாம நாலாம் இடம் தான் பாத்தீங்கன்னா வண்டி வாகனங்களை சொல்றது. புதுசா பைக் வாங்குறேன், கார் வாங்குறேன், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப கிடைக்க போகுது. நாலாம் இடத்து குருபான் பார்க்கும்போது இது எல்லாமே கிடைக்கும். நாலாம் இடம் தான் வந்து சுகஸ்தானமும் கூட. இப்ப நிறைய பேருக்கு இப்ப கண்டசனி வேற ஆரம்பிச்சிருக்கு. கண்டசனி ஆரம்பிச்சா என்னன்னா ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வரும். ஆனா அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சால்வ் ஆயிரும். ஏன்னா நாலாம் இடம் கூட சுகஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்க போறாரு. அப்போ நாலாம் இடம் தான் உங்க ஹார்ட். அப்போ உங்க மனசு நல்லா புத்துணர்ச்சியா இருக்க போகுது. ஸோ அதனால நாலாம் இடத்தை குருபகவான் பார்க்கும்போது ஏதாச்சும் ப்ராப்ளம் இந்த கண்டசனியால வந்தாலும் அது சால்வ் ஆயிரும். அப்ப நிறைய கன்னிராசிக்காரங்க பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா உயர்கல்வி வந்து நிறைய பேர் வந்து நினைக்கிற காலேஜ்ல சீட்டு கிடைக்கும், நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். அப்புறம் ஆறாம் இடத்தை குருபகவான் பார்க்கிறாரு. ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது வேலை நிறைய பேர் கிடைக்கும். புதுசா வேலைக்கு போறாங்கிறவங்க, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இல்ல வேலை ஏதாச்சும் மாற்றம், வேலையில ஏதாச்சும் மாற்றம், இந்த வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு போறது, இல்ல நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்பே ஆவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை வந்து குருபகவான் பார்க்கும்போது சர்வீஸ் ஓரியன்ட்னு சொல்லக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் நிறைய பேர் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல நன்மைகள் உண்டு ஆறாம் இடத்தை பார்க்கும்போது.
நம்ம ஆறாம் இடத்தை பார்க்கும்போது லோன் கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து நாலாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாரா, அப்ப வீடு கட்டுறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ நீங்க லோன் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடனை சொல்றது. அது குரு பார்வையில் இருக்கும்போது கண்டிப்பா உங்க சுப செலவுக்கான கடன் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கின கடனை அடைப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது ஏற்கனவே வாங்கின கடனை அடையும். ஏதாச்சும் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க, ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், ஏதாவது உடம்புல ஏதாச்சும் ஒரு டிசீஸ் இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா இப்ப அதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லா முடியும். அந்த ட்ரீட்மெண்ட் எதுக்காக அவங்க எடுக்கிறாங்களோ அதுக்கான ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த ஆறாம் இடம்ங்கிறது வெற்றி ஸ்தானம் கூட. ஒரு சில பேர் வந்து ஏதாவது நீட் எக்ஸாம் எழுதுறேன், கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறேன், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ஸ் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது இந்த ஆறாம் இடத்து குருபான் பாக்குறப்ப. சரி, என்ன நெகட்டிவ் நடக்கும் இந்த பத்தாம் இடத்து குருபான் வரப்ப? என்ன நெகட்டிவ் நடக்கும்? பதவி பறி போகுங்கிறாங்களே, அப்படிலாம் கிடையாது. அதாவது ஒரு சின்ன மாற்றம் ஒன்று இருக்கும். இப்ப நீங்க ஒரு இந்த கம்பெனில இருக்கீங்கன்னா இந்த கம்பெனில இன்னொரு கம்பெனிக்கு மாறி போவீங்க. அது நடுவில் ஒரு சின்ன ஒரு மந்த் 2 மந்த் கேப் கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர கம்ப்ளீட்டா அந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு கெடுதல் செஞ்சுட்டாரு. அது இல்லாம பத்தாம் இடத்து குரு பகவான் வரும்போது தான் அதாவது ஆபீஸை வந்து இடம் மாத்துவாங்க. அதாவது நீங்க ஆபீஸ் போட்டிருக்கீங்க, இல்லைன்னா கடை போட்டிருக்கீங்க, பிசினஸ் பண்றீங்கன்னா உங்களோட கடையையோ வியாபாரத்தையோ இடம் மாற்றுவீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவீங்க. அப்போ ஒரு மாற்றம் ஒண்ணு இருக்கும். இல்லைன்னா வீடை மாத்துவீங்க. ஏன்னா நாலாம் இடத்தை குருபகவான் பாக்குறாரா, அப்ப வீடை மாத்துவீங்க. இது மாதிரி தொழிலையோ வேலை பார்க்குற இடங்களையோ ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமே தவிர பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. அப்ப குரு பெயர்ச்சியில கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. ஸோ இப்போ பொதுவா அந்த குரு பெயர்ச்சியில என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம், எந்த மாதிரியான கோயில்களுக்கு செல்லலாம் அப்படின்னா, உங்க ஊர்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்க எல்லா குரு கோயில்களுக்கோ தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ போகலாம் கண்டிப்பா. இது வந்து உங்களை ரெகுலரா செஞ்சுக்குவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்க வீட்டு பக்கத்துல இருக்க குரு பகவான் கோயிலுக்கோ இல்லாட்டி சிவன் கோயில தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, அவருக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச ஒரு 10 பேருக்கு இந்த வெள்ளை கொண்டக்கல்ல இருக்கு பாத்தீங்களா, அது வந்து செஞ்சுட்டு போய் தானமா கொடுங்க. ஒண்ணு. இது இல்லாம எந்த கோவில்களுக்கு போயிட்டு சிறப்பு வழிபாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆலங்குடியில பாத்தீங்கன்னா குரு பகவான் கோயில் ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு முறை வந்து போறது நல்லது. இதுக்கு வர முடியலங்கிறவங்க மதுரையில பாத்தீங்கன்னா குருவித்துறைன்னு ஒரு ஊர் இருக்கு. ஸோ அந்த குருவித்துறையில போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஸ்தலம் அதுதான். ஸோ அதனால குரு பகவானுக்காக வந்து திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு வர்றது ஒரு வழிக்கு நல்லது. இல்லாம வேற எங்க போலாம் அப்படின்னா சூரியனார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த சூரியனார் கோயில் இருக்கு மூலவரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. ஏன்னா சூரியனார் கோயில் வந்து சூரியனுக்குள்ள கோயிலாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல மூலவர் இருப்பாரு. அதனால சூரியனார் கோயில் போனீங்கன்னா எல்லா நவகிரகங்களும் அந்த கோயில் இருக்கு. ஸோ அதனால சூரியனார் கோயில் இருக்கு மூலவரோட வழிபாடு ரொம்ப சிறப்பு. வேற என்ன பிராக்டிக்கலா என்ன பரிகாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த குங்குமப்பூ இருக்கு பாத்தீங்களா, லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா பால்ல போட்டு சாப்பிடலாம். ஏன் இந்த குங்குமப்பூ சொல்றேன் அப்படின்னா, குங்குமப்பூக்கு காரணம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ அப்ப அந்த குங்குமப்பூ அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பிரெக்னண்டா இருக்க லேடிஸ்க்கு பாத்தீங்கன்னா குங்குமப்பூ சாப்பிட சொல்லுவாங்க. ஆனா அதை வந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, குங்குமப்பூ சாப்பிட்டா புள்ள வந்து நல்லா வந்து கலரா பிறக்கும் அப்படின்னு. கண்டிப்பா அது காரணம் கிடையாது. நிறைய மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க இதுக்கு அது காரணம் கிடையாதுன்னு. காரணம் என்ன அப்படின்னா ஜோதிட ரீதியான காரணமும் உண்டு, சயின்டிபிக்கல் ரீசனும் உண்டு. நான் சயின்டிபிக்கல் ரீசன் வந்து எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குங்குமப்பூ காரகம் குரு பகவான் தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். புத்திர காரகன் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்ப குழந்தை நல்லபடியா பிறக்கணும் அப்படின்னா குங்குமப்பூ சாப்பிடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சோ குங்குமப்பூ சாப்பிடுறது நல்லது. இது வந்து இது வந்து பிரெக்னன்ட் லேடிஸ் தான் சாப்பிடணும் கிடையாது. நார்மலாவே எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாலில் வந்து லைட்டா ஒரு பிஞ்ச் வந்து குங்குமப்பூ போட்டு சாப்பிட்றது நல்லது. இன்னொன்னு, குருனா குழந்தைகள். அப்ப கஷ்டப்படுற ஏழை பிள்ளைகளுக்கு கல்விக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சியில குரு பகவானுக்கு எல்லாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஆன்மீக பரிகாரமும் சொல்லியிருக்கேன், பிராக்டிக்கல் பரிகாரமும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு எது பெஸ்ட் இருக்கோ அதை பண்ணுங்க. குரு பயிற்சியால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம ராகு கேது பயிற்சி பலன்கள் போட போறோம். நிறைய ஜென்ரல் வீடியோஸ், நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போட போறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.